சீரற்ற வானிலை காரணமாக நாளையும் ரத்து செய்யப்பட்ட 4 ரயில் சேவைகள். பல மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிப்பு. இஷாரா செவ்வந்திக்கு உதவிய போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு விளக்கமறியல். பாகிஸ்தானில் தாக்குதல், பாதுகாப்பு பணியினர் 5 உயிரிழப்பு. ஓடுபாதை விட்டு விலகி கடலில் வீழ்ந்த சரக்கு விமானம், 2 உயிரிழப்பு. தீபாவளி வாழ்த்து தெரிவித்த மல்யுத்த வீரர் ஜோன் சினா. சீரற்ற வானிலை காரணமாக இகலக்கோட்டை ரயில் நிலையத்துக்கு அருகில் நேற்று ஏற்பட்ட மண் சரிவு காரணமாகவும் ரயில் ஒன்று தடம் புரண்டமையினாலும் இன்று இடம்பெறவிருந்த பல ரயில் சேவைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டது. இதனிடையே பலாட மற்றும் இகலக்கோட்டை ரயில் நிலையங்களுக்கு இடையிலான ரயில் பாதையில் 2 இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக இன்றைய தினம் 18 ரயில் சேவைகளை ரத்து செய்ய ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்த நிலையில் நாளைய தினமும் 4 ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு ரத்து செய்யப்பட்ட ரயில் சேவைகளான அதிகாலை 4:30க்கு கண்டி முதல் கொழும்பு கோட்டை ரயில் சேவை, அதிகாலை 4:50க்கான மாத்தளை முதல் கொழும்பு கோட்டைக்கான ரயில் சேவை, அதிகாலை 5 மணிக்கான கண்டி முதல் மாத்தறை வரையான ரயில் சேவை, காலை 6:15க்கான கண்டி முதல் கொழும்பு கோட்டை வரையான ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பல மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கையை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் நீடித்துள்ளது. அந்த வகையில் பதுளை, கொழும்பு, காலி, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. இஷாரா செவ்வந்திக்கு உதவிய போலீஸ் கான்ஸ்டபிளை எதிர்வரும் 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு தலைமை நீதிமன்றத்தில் இன்று அவர் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதனிடையே இஷாரா செவ்வந்தியிடம் மேற்கொண்ட விசாரணைகளின் போது கனேமுல்ல சஞ்சீவ கொலை குறித்து பல முக்கிய தகவல்களை வெளியிட்டுள்ளார். ஐரோப்பிய நாடொன்றுக்கு செல்வதுதான் தனது வாழ்நாள் கனவு என்று தெரிவித்துள்ளார். அந்த கனவை நனவாக்குவதற்காக கெஹல்பத்ர பத்மே கூறியதன் காரணமாகவே தான் கொலை சம்பவத்துக்கு உதவியாக செயல்பட்டதாகவும் குறித்த சம்பவத்திற்கான தான் எந்த வகையிலும் பணத்தையும் பெற்றுக்கொள்ளவில்லை என்றும் இஷாரா செவ்வந்தி தெரிவித்துள்ளார். இஷாராவுடன் கைது செய்யப்பட்ட JK பாய் என்ற நபருக்கு 6.5 லட்சம் வழங்கி போலி பயண ஆவணங்கள் தயாரித்து ஐரோப்பிய நாட்டுக்கு அனுப்ப ஏற்பாடுகள் செய்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இஷாரா செவ்வந்தி ஐரோப்பிய நாட்டுக்கு செல்லும் கனவை அடிக்கடி பத்மையிடம் பகிர்ந்ததாகவும் பத்மே தனது போதைப்பொருள் விற்பனை செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்த போது இஷாரா செவ்வந்தியை பயன்படுத்தி வந்ததாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பாகிஸ்தானில் கைபர் பக்துவா மாகாணம் டிரா இஸ்மாயில் கான் மாவட்டம் கொட்லாலு பகுதியில் அரசு எண்ணெய் நிறுவனத்தில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிய பாதுகாப்பு படையினரை குறிவைத்து தெஹ்ரிக் இ தாலிபான் அமைப்பினர் இன்று திடீர் தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். குறித்த தாக்குதலில் பாதுகாப்பு படை வீரர்கள் 5 பேர் கொல்லப்பட்டதோடு மேலும் பலர் காயமடைந்துள்ளார்கள். இந்த தாக்குதலுக்கு தெஹ்ரிக் இ தாலிபான் அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே பல ஆண்டுகளாக மோதல் நிலவி வருகின்றது. ஆப்கானிஸ்தானை ஆட்சி செய்து வரும் தாலிபான்கள் இருநாட்டு எல்லையில் கிளை அமைப்பை தொடங்கி தாக்குதலில் ஈடுபடுவதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டி வருகிறது. தெஹ்ரிக் இ தாலிபான் என்ற அமைப்பு பாகிஸ்தானில் தாக்குதல் நடத்துவதாக குற்றம் சாட்டி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. துருக்கி ஏர் ஆக்ட் இற்கு சொந்தமான Boeing 747-481 Emirates EK 9788 சரக்கு விமானமானது Hong Kong சர்வதேச விமான நிலைய ஓடுபாதையிலிருந்து விலகி அருகிலுள்ள வாகனத்தில் மோதி கடலில் விழுந்துள்ளது. இதன்போது விமானம் மோதிய வாகனத்திலிருந்த 2 பேர் கொல்லப்பட்டதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதிர்ஷ்டவசமாக விமானத்தில் இருந்த 4 பணியாளர்கள் உயிர் பிழைத்து வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள். இந்நிலையில் பாதிப்படைந்துள்ள ஓடுபாதையை மூடுவதற்கு விமான நிலைய அதிகாரிகள் தீர்மானித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. WWE மல்யுத்த போட்டிகளில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்து உலகெங்கிலும் ரசிகர்களை கொண்ட மல்யுத்த வீரரும் நடிகருமான ஜான் சீனா தீபாவளி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில் உலகெங்கிலும் உள்ள அனைவருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளார். 16 முறை WWE champion பட்டம் வென்றதோடு பல ஹாலிவுட் திரைப்படங்களிலும் ஜான் சீனா நடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Hey, WWE Universe in India, it's me, the guy you can't see, 16-time champion John Cena, saying happy Diwali, have fun, stay safe.